அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு TET paper one and two notification விரைவில் வரப்போகுது. இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் இந்த நவம்பருக்குள்ளே எக்ஸாம் வரலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்தால் தான் நவம்பரில் நம்மளுக்கு எக்ஸாம்ஸ் கால்ஃபர் ஆகும். அதனால் நம்மளுடைய குறிஞ்சி பயிற்சி மையத்தின் சார்பாக TET paper one and two ரெண்டு பேர்த்துக்குமே new test batches new test batch தொண்ணூறு நாள் நைன்ட்டி டேஸ் ஸ்டடி ஸ்டடி பிளானில் நம்ம ஒரு டெஸ்ட் சீரியஸ் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களுடைய எங்களுடைய இந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போது. இந்த டெஸ்ட் பேட்சில் இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, டெஸ்ட்டில் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும், ஒரு பாட வாரியாக எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும், எல்லா டீட்டெயிலுமே நம்ம பாருங்கள். இப்போ அடுத்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டெஸ்ட் பேட்சில் டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன டெஸ்ட் எத்தனை டெஸ்ட் கொடுக்குறாங்க, என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா தமிழில் முப்பது மார்க் வரும், இங்கிலீஷில் முப்பது மார்க்கு, சைக்காலஜியில் முப்பது மார்க்கு, மேக்ஸில் முப்பது மார்க்கு, இவிஎஸில் முப்பது மார்க் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கொஸ்டின் கொடுத்துருவோம். இங்கிலீஷுக்கு நாற்பது டெஸ்ட்டு, ஆயிரத்தி இரநூத்தம்பது ப்ளஸ் ஆயிரத்தி இரநூத்தம்பது கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். அடுத்து சைக்காலஜிக்கு மட்டும் நம்ம எத்தனை டெஸ்ட்டு எத்தனை கொஸ்டின் மட்டும் பிளான் பண்ணாமல் இருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸுக்கு நாற்பது டெஸ்ட்டு, ஆயிரத்தி இரநூத்தம்பது கொஸ்டின் குறையில ஆயிரத்தி இரநூறு கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். இவிஎஸில் முப்பது டெஸ்ட்டு ஆயிரம் கொஸ்டினுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூவில் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜர்காரங்களுக்கு தமிழ் அதே நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு தான் வரும், இங்கிலீஷ்லேயும் அதே நாற்பது டெஸ்ட்டு தான் வரும். சைக்காலஜி டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் ஆட் பண்ணி போட்டுருவோம். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா நாற்பது டெஸ்ட்டு, சயின்ஸில் ஐம்பது டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆய ஐம்பது டெஸ்ட்டுக்கு ஆய ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டினுக்கு மேலே நம்ம கொடுக்குறோம். அடுத்து பேப்பர் டூ ஆர்ட்ஸ் மேஜர்காரங்களுக்கு பாருங்க, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு, இங்கிலீஷில் நாற்பது டெஸ்ட்டு, சைக்காலஜியில் நம்ம போடலை இன்னும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் வந்து சோசியல் சயின்ஸில் அறுபது டெஸ்ட்டு. மொ இது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்ச்சு டெஸ்ட் பேட்சோட அடுத்த கட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் பேட்சஸ் வந்து தொடங்கும் நாள் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஓப்பன் ஆகுது. தேர்வு தேர்வு கட்டணம் TET paper one paper two முழுவதுமே நாங்கள் வந்து அனைத்து பாடம் முழு பாடங்களுக்கு வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட் கொடுத்துருவோம் நம்ம. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து இதை சேரணும்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபீஸ் டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் என்னைக்கோட என் லாஸ்ட் டேட் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியோடு நம்ம அட்மிஷன் முடிச்சிருவோம். சாரி, தேர்வுக்கான அட்மிஷன் லாஸ்ட் டேட் வந்து பதினாலாம் தேதியோடு முடிஞ்சு போயிடும். முதல் நூறு நபருக்கு மட்டுமே நம்ம ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இந்த testbatch கட்டணத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட் மொத்தமாக ஜாயின் பண்ண ஒரு testbatch கட்டணம் கொடுக்குறோம். இதில் பணம் செலுத்தும் முறை எப்படி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஜிபே நம்பர், ஜிபே நம்பரில் என்ன பேர் வரும், ஃபோன்பேயில் போட்டிங்கன்னா ஃபோன்பேயில் என்ன பேர் வரும். பணத்தை செலுத்தி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் பேர், டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெட்டு பே டெஸ்ட் பேட்சோட ச சப்ஜெக்ட் நேமு, இந்த அமௌண்ட் இதை மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை டெஸ்ட் பேட்சில் ஆரம்பிச்சிருவோம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்வு கட்டணம், தேர்வு கட்டணம் எவ்வளோ போட்டுருங்க பாருங்கள். testbatch தேர்வு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன்றுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருக்கோம். அதில் முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் கிடைக்கும் ஃபுல்லாக ஜாயின் பண்ணலாம். அதேமாதிரி டெட் பேப்பர் டூக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா போட்டிருக்கோம். ஃபுல்லாக ஜாயின் பண்ணால் முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூக்கு ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி தொள்ளாயிரரூவாவில் முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட்டு ஆயிரத்தி அறநூறுரூவா போடுவோம். இந்த கட்டணம் குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான். இந்த கட்டண சலுகை வந்து பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரை மட்டுமே, லிமிட்டெட் அட்மிஷன் ஒன்லி. இந்த டெஸ்ட் பேட்சில் யார் யாரெல்லாம் சேர விருப்பம் இருக்கீங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் உங்களுடைய நேமை ரிஜிஸ்டர் பண்ணி இது பண்ணிக்கிங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்பதுங்க நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய நேமை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. லிமிட்டட் சீட்டு தான். இதுக்கான டைம் டேபிள் எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் டேபிள் வழங்கப்படும். யூனிட் வைஸ் டெஸ்ட்டு தான், ஒவ்வொரு பாடத்துக்குரிய டெஸ்ட்டு தான். எல்லா சப்ஜெக்ட்டையும் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு.